அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அது பாதி விஷயங்கள் நமக்கு சோஷியல் மீடியா வழியாக தான் வருது இல்லையா? அண்ட் எல்லாருக்குமே வந்து ஃபோன் கையில் இருக்கிறதுனால கையில் ஒரு தனி உலகமே இருக்குது. அதை தள்ளிட்டே இருக்கோம். நம்ம யார் எதை சொன்னாலும் அது வந்து காதில் விழுது, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமே அப்படின்னு நினைக்கிறோம். சில பேர் பேசுறது நமக்கு நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. ஏன்னா எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி எல்லாத்தையும் பண்ணிடுவேன்னு சொல்லுவாங்க. சும்மா வாய் வார்த்தை தானே, ஆட்சிக்கு வரப்போறதில்ல, எந்த பொறுப்பும் அவர்களுக்கு இருக்க போவதில்லை, எதை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஆனால் கேட்கறதுக்கு சில நேரம் நல்லா இருக்கும். சில நேரங்கள் நம் நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே உடைச்சு நொறுக்கிறது போல நம்ம அறிவுக்கு தாண்டிய விஷயங்கள்லாம் இருக்கிறதா, நம்மால புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள், நிதர்சனத்துல இல்லாத விஷயங்கள் எல்லாம் கட்டமைத்து நம்ம அதை நம்பக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் பேசக்கூடிய சில பேர் இருப்பாங்க. சில பேர் சரித்திரத்தையே மாற்றி பேசுவாங்க. நமக்கு கண்கூடாக தெரிந்த சில சரித்திர விஷயங்களை, கான்டெம்பரரி ஹிஸ்டரின்னு சொல்லக்கூடிய சமீபத்திலே நடந்து இருக்கக்கூடிய விஷயங்களை கூட அப்படியே தலைகீழாக மாற்றி அதை பொய் சொல்கிறோன்ற எந்தவித கவலையும் இல்லாமல் பயமும் இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு பழகிடுச்சு, மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த பொய்யை அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து வந்து அந்த பொய் அப்படிங்கிறது எது மெய் எது பொய் எதுன்னு தெரியாத ஒரு நிலைமையில அவங்களும் இருக்காங்க. இந்த இத்தனை தவறான செய்திகளும் நமக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கக்கூடிய காலகட்டம். மேடைகளிலும் சில தலைவர்கள் என்ன பேசுறோம்னு தெரியாம நிதானம் இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நிலையையும் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் நாம் யார், நாம் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை என்ன. இந்த மேடையில இது எப்பயாவது நடக்கிற விஷயம்தான். இவ்வளவு பெண்கள், ரெண்டே ரெண்டு ஆண்கள் ஒரு மேடையில் இருக்கிறது வந்து எப்போவாவது தான் நடக்கும். இல்லைன்னா பொதுவாக எல்லாரும் ஆண்களா இருப்பாங்க, ரெண்டு பெண்கள் ஒரு பெண் இருக்கிறது தான் வழக்கமான விஷயம். ஆனாலும் இந்த மாற்றம், இத்தனை பெண்கள் இந்த அரங்கத்தில் இருக்கிறது, இத்தனை பெண்கள் இந்த மேடையில இருப்பது, இத்தனை பெண்கள் படித்தவர்களாக, வேலைக்கு போகக்கூடியவர்களாக, யாருக்கும் அஞ்சாமல் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் நம்ம இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் நிற்கிறோம்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன போராட்டம் நடந்தது, என்னென்ன தியாகங்கள் செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை திட்டங்கள் வகுக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நீங்க அதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அது உங்கள் கைகளிலே இருக்கு. ஏன்னா இது திராவிட இயக்கம்.
சிந்தனை தெளிவு, இதுதான் இதோடைய தாரக மந்திரம். விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் எடுக்க வேண்டிய முடிவுகள் உங்கள் கைகளில் இருக்கிறது. ஆனால் தெரிஞ்சுக்காம, எதையுமே தெரிஞ்சுக்காம தவறான செய்திகளை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு நாம் முடிவுகள் எடுப்பது என்பது நம்முடைய எதிர்காலத்திற்கு அது மிகப்பெரிய பிழையாக வந்துவிடும். நம்முடைய அடுத்த தலைமுறை, நம்முடைய அடுத்த பெண், நம்முடைய குழந்தைகளுக்கு அது மிகப்பெரிய தவறாக நடந்துவிடும் என்பதற்காகத்தான் இன்று அண்ணன் சுபவி அவர்களும் மதிவதனி அவர்களும் நம்முடைய இயக்க வரலாற்றை, நம்முடைய சாதனைகளை, நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சமூக மாற்றங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறார்கள். அண்ணன் சுபவி அவர்கள் பேசி முடித்த பிறகு உங்ககிட்ட மைக் கொடுப்பாங்க. என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, அவர் எந்த கேள்விக்கும் பயப்படாதவர். நிச்சயமா கோபப்படவும் மாட்டார். எனக்கு பல ஆண்டுகளாக அவரை தெரியும். அதனால மனசுல என்ன கேள்வி இருந்தாலும், அது குதர்க்கமான கேள்வியாக இருந்தாலும், தவறாக எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய கேள்வியாக இருந்தாலும், இது மகளிர் அணி, யாரும் வந்து உங்களை ஒன்றும் சொல்ல போறதில்லை, யாரும் கோவப்பட மாட்டாங்க. நீங்க எந்த மனசுல என்ன கேள்வி தோணுதோ நீங்க கேட்கலாம், அதற்கான பதில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம திராவிட இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு. அந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லும் பொழுது பல பேருக்கு வந்து அது ஒரு பிடிக்காத வார்த்தையா இருக்கு. அது என்ன திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு பல விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். நான் திராவிட மாடல் ஆட்சின்னு அவர் ஏன் சொல்றார்? அவர் ஏதோ கண்டுபிடிச்சு அவர் வந்து அதை உருவாக்கி சொல்லுவதாக இல்லை. அந்த திராவிட மாடல்னு அவர் நம்முடைய முதலமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய சரித்திரம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் தான் நான் சொல்லணும்னு விரும்புறேன். என்னன்னா, இப்ப பெண்களுக்கு வாக்குரிமை எடுத்துக்கோ, அது வந்து அடிப்படை உரிமை இல்லையா? பல நாடுகள்ல அதுக்காக பெண்கள் அடிபட்டார்கள், சிறைக்கு சென்றார்கள், கொல்லப்பட்டார்கள் அந்த வாக்குரிமைக்காக போராடி. இன்னைக்கு முன்னேறிய நாடுகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய யூரோப் போன்ற, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல எல்லாம் அங்கே பெண்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானார்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த வாக்குரிமை வேண்டும் என்ற அந்த போராட்டத்திலே சிறைக்கு சென்றார்கள். இவ்வளவு போராட்டத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த ஓட்டு போடுற உரிமை கிடைத்தது. அந்த உரிமை பல நாடுகள்ல கிட்டத்தட்ட 1911க்கு அப்புறம்தான் பல முன்னேறிய நாடுகள்ல அந்த வாக்குரிமை பெண்களுக்கு. யோசிச்சு பாருங்க, 1911.
அதுக்கப்புறம் தான் பல நாடுகள்ல வந்து பெண்களுக்கு ஓட்டு போடுறது உரிமையே கிடைச்சது. ஆனா இந்தியாவிலேயே முதல் முதலாக திராவிட இயக்க ஆட்சி நடந்து கொண்டிருந்த, நீதி கட்சி ஆட்சி நடந்து கொண்டிருந்த, ஏன்னா திராவிட இயக்கங்கிறது திமுக ஆரம்பிச்சது இல்லை, அதுக்கு முன்னாடி தந்தை பெரியார், அதற்கு முன்னால் நம்முடைய நீதி கட்சி, அதிலிருந்து தொடங்குவதுதான் திராவிட இயக்கத்தின் வரலாறு. 1920 நமக்கு எந்த போராட்டமும் இல்லாமல் ஒரு கோரிக்கையை மட்டும் ஏற்றுக்கொண்டு நீதி கட்சி பெண்களுக்கு இந்தியாவிலேயே முதல் மாகாணமாக நமக்கு வாக்கு போடக்கூடிய, ஓட்டளிக்கக்கூடிய உரிமையை அளித்தது திராவிட இயக்கத்தின் வரலாறு. அந்த வாக்களிக்கக்கூடிய உரிமைக்கு பிறகு தொடர்ந்து திராவிட இயக்கம் பெண்கள், பெரியார், தந்தை பெரியாரோட கனவு பெண்கள் படிக்க வேண்டும், பெண்கள் வேலைக்கு போகணும், பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கிடையாது. நம்ம பேசுறோம், கண்ணகியை பத்தி பெருமையாக பேசுவோம். ஒரு இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய பாண்டியன் சபையில உள்ள போய் நேரா அரசனை பார்த்து தேரா மன்னா, முட்டாள் மன்னனேன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தைரியம் இருந்த பெண்ணை பற்றி நாம் போற்றி பேசுகிறோம். ஆனா அதே பெண் தன்னுடைய கணவனோட உரிமைக்காக போராடுறா. ஆனா தன்னுடைய உரிமை என்று வந்த பொழுது அந்த பெண் வாயே திறக்கல, இல்லையா? அதுதான் நிதர்சனம். பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராட முடியாத, கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலையில்தான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு நமக்கு இத்தனை உரிமைகள் இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னா அது தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய கனவு. நீங்க படிக்கணும், அத்தனை பேரும் தந்தை பெரியாரை படிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து நிறைய ஃபெமினிசம் பத்தி புஸ்தகங்கள் படிச்சிருக்கேன், நிறைய அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் தந்தை பெரியாரை கடந்து, அது எந்த மொழியாக இருக்கட்டும், தந்தை பெரியாரை கடந்து பெண் விடுதலையை பேசி இருக்கக்கூடிய ஒரு தலைவர், மாபெரும் தலைவர் வேற யாரும் கிடையாது. அவ்வளவு தைரியமாக, ஆணித்தரமாக, உனக்கு எந்த தடை வந்தாலும், அது அன்பா வரலாம், காதலா வரலாம், பாசமா வரலாம், குடும்பமா வரலாம், எதுவா இருந்தாலும், சமூகமாக இருக்கலாம், எல்லா தடையும் உடைச்சிட்டு உன்னுடைய இலக்கு என்ன என்பதை எட்டி பிடின்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரை இன்னைக்கு சில பேர் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக கொச்சையான வார்த்தைகளால் அயோக்கியன் என்று கூட விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு. அது ஒண்ணும் இல்லை, தந்தை பெரியார சொன்னா தனக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும்.
தந்தை பெரியாரை சொன்னா நான் எல்லாரும் மறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்ப அடுத்து ஒரு பழைய படம் வரும், அதுக்கப்புறம் ஒரு புது படம் வரும். அந்த பழைய படத்தை பத்தி யாரும் பேச மாட்டாங்க, புது படம் தான் ஓடிட்டு இருக்கும். இப்போ புது படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பழைய படம் வந்து இன்னும் கொஞ்சம் ஏதாவது பேசினா தானே வந்து அந்த அட்டென்ஷனை வச்சுட்டு இருக்க முடியும். அதுக்காக ஏதாவது பெரியாரை பற்றி பேசினா தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு லைம் லைட்டுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு இதில் பேசுகிறாங்க. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை பேசக்கூடிய ஒருவர் அந்த மேடையிலே ஏறி பேசுகிறார் என்றால் அந்த தடத்தை வகுத்து கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். உங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்க நீங்க எல்லாம் படிச்சுட்டு வந்து அந்த இடத்துல நிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சமூகத்திலே ஒரு வாய்ப்பு கிடைத்ததென்றால் அதை உருவாக்கி தந்தது தந்தை பெரியார் அவர்கள்தான். அந்த மேடையில நீங்க ஏறும்பொழுதே தந்தை பெரியாருக்கு தலை வணங்கி விட்டுத்தான் அந்த மேடையிலே ஏறுகிறீர்கள் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால இன்னைக்கு எழுத படிக்க தெரிஞ்ச சில பேர் தெரியுமான்னு எனக்கு தெரியல நிஜமா. ஆனா அப்படி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா அந்த ஒவ்வொரு எழுத்திற்கும் பின்னால் நிற்பது தந்தை பெரியார் அவர்கள் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய கனவுதான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, பெண்கள் படிக்க வேண்டும். அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகுதான், அதுக்கப்புறம் முன்னாடி நடுவில் பள்ளிக்கூடங்கள்லாம் திறக்கப்பட்டது. ஆனால் பெண்கள் கல்லூரிக்கு போகும்போது, முதல் தலைமுறையை சேர்ந்த பெண்கள் கல்லூரிக்கு போகும்பொழுது அவர்களுக்கு இலவச கல்வி, ஸ்காலர்ஷிப்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். அதுக்கப்புறம் நான் கூட நினைச்சேன், ஏன் வந்து இப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வரணும்ன்ட்டு. 10வது வரைக்கும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு திருமண உதவி திட்டம், படிக்கிறதுக்கு காசு கொடுங்க, எதுக்கு வந்து அவங்களுக்கு திருமண உதவி என்று சொல்லுகிறீர்கள் என்று நினைத்தேன். ஆனா நம்ம வந்து சமூகத்தை ஒரு நாள்ல மாத்திர முடியாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். நமக்கு ஆசை இருக்கும், ஒரே நாள்ல எல்லாத்தையும் உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு மாத்திரலான்னு. அது சில பேர் சொல்லுவாங்க சினிமால, ஒரு நாள்ல அந்த முதல்வன் படத்துல வரா மாதிரி. ஆனா நிதர்சனம் அதுவும் இல்லை. நாம் நினைப்பதெல்லாம் ஒரு நாளில் நடந்து விடாது. சமூகம் என்பது அதன் கட்டுமானங்கள், அதன் கட்டமைப்புகள் எல்லாத்தையும் மாத்திக்கிறதுக்கான அவகாசத்தையும் நாம் தந்தால்தான் அந்த மாற்றம் சீரான மாற்றமாக, காலத்திற்கும் நிற்கக்கூடிய மாற்றமாக இருக்க முடியும். அதனால தலைவர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு குழந்தைக்கு பெண் குழந்தை இருந்தால் திருமணம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கனவு பெற்றோர்களுக்கு.
நீ படிக்க வச்சுன்னா நான் கல்யாணத்துக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்ன உடனே பெண்கள் படிக்கக்கூடாது என்று நினைத்த குடும்பத்துல கூட பெண்களோட படிப்பு 2வது 3வது படிச்சா போதும் நிறுத்திடலாம் என்று நினைத்த குடும்பங்கள்ல கூட வீட்டு வேலை கற்றுக்கிட்டோம், இன்னொருத்தர் வீட்டுக்கு பொண்ணுக்கு எதுக்கு வந்து போற பொண்ணுக்கு எதுக்கு நம்ம படிக்க வைக்கணும்னு நினைச்ச குடும்பங்கள் கூட அந்த பெண்களை 10வது வரையாவது படிக்க வைத்தார்கள். அந்த பெண்கள் அதுக்கப்புறம் 12வது காலேஜுக்கு போற அளவுக்கு தன்னம்பிக்கையோட, ஏன்னா சுய உதவி குழுக்கள், வீட்டை விட்டு வாசலை தாண்டி வராத பெண்கள் பேங்க்குக்கு போனாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸோட பேசினாங்க. அந்த தைரியத்திலே அந்த சுய உதவி குழுக்கள்ல இருந்த நிறைய பெண்கள் உள்ளாட்சி தேர்தல்களிலே நின்றார்கள், வெற்றி பெற்றார்கள். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிர்வாகத்தை அவர்கள் கையிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றார்கள். இதையெல்லாம் தாண்டி இந்த பெண்கள்லாம் இப்போ படிச்சுட்டு கல்லூரிக்கு போகக்கூடிய இடத்திலே வந்து நிற்கும் போது அந்த கல்லூரி படிப்பு நின்றுவிடக்கூடாது என்பதற்காக இப்ப திருமணம்லாம் பின்னாடி போயிருச்சு. பெண்கள் படிக்கணுங்கிறது இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக மாறிய காலகட்டத்திலே தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் புதுமை பெண் என்ற திட்டத்தை கொண்டு வந்து மாதம் 1000 ரூபாய் தருகிறேன், நீ படிப்பை விட்டுறாத. சமீபத்துல கூட அந்த திட்டம் விரிவாக்கப்பட்ட போது அங்கே இருந்த சகோதரிகளை எல்லாம் பார்த்து என்னுடைய மகள்கள் என்று வாஞ்சையோடு அழைத்து, படியுங்கள் படியுங்கள், உங்களுக்கு வரக்கூடிய எல்லா தடைகளையும் நான் உடைப்பேன் என்று சொன்ன முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள். மேடையில ஏறி ஆட்சி நடத்துறது என்னன்னே தெரியாம, ஒரு பொறுப்பு அப்படின்னா மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா வந்து கூட கேட்க முடியாமல் அதற்கு கூட நேரம் இல்லாதவர்கள் எல்லாம் நாளை ஒரு பதவிக்கு வந்துவிட்டால் நம்ம பத்தி அவங்களுக்கு என்ன அக்கறை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக நம்முடைய சுயமரியாதையை, நாம் போராடி பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை, நாம் பெற்றிருக்கக்கூடிய பகுத்தறிவை உடைத்து நொறுக்குவதற்கு என்றே சில பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியும். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு தரேன்னாங்க, சட்டம் கூட பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த சட்டம் நடைமுறைக்கு வரவே வராத ஒரு சட்டமா அதை மாற்றி அதை கொடுத்திருக்கக்கூடிய பாஜகவை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாமே பொய் தான்.
ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அது எப்ப வந்து நிஜத்துக்கு வரும்னா, எல்லா இடத்துலையும் மக்கள் தொகை கணக்கெடுக்க இப்ப எடுத்து முடிக்கணும். அதை முடிச்சு தொகுதி மறுவரை அதை சரி செய்யணும். அது முடிச்சு பல மாநிலங்கள் அதனால பாதிக்கப்படும். இப்போ தமிழ்நாட்டில எல்லாம் நம்ம வந்து பாப்புலேஷன் கம்மி பண்ணியிருக்கோம். சில மாநிலங்கள்ல அதிகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியின் இது வந்து கல்வி, ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் அதிகமாகும் பொழுது நிச்சயமா குழந்தை பிறப்பும் குறைந்திருக்கிறது. ஆனால் நமக்கு வந்து தொகுதிகள் குறையலாம், சில பேருக்கு அதிகமாகும், நம்ம உரிமைகள் போகும். அதனால நம்ம அதுக்கு எதிர்த்த வழக்காடுவோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால நிறைய மாநிலங்கள் இருக்கு அதை ஏத்துக்காதது. ஸோ இத்தனையும் தாண்டி இந்த பெண்கள் மசோதா நடைமுறைக்கு வருவதற்கு 100 வருஷம் ஆனாலும் முடியாது. ஆனா அதை செஞ்சிட்டோம் அப்படின்னு சாதனையாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் நமக்கு எதிராக முக்கியமாக ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாகும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், ஏன் அந்த பெண் அங்கே இருந்தாள்? நீ அண்ணா என்று அழைத்திருந்தால் உன்னை விட்டு விட்டு சென்றிருப்பானே, கையில ஏன் செல்போன் வச்சிருந்த, அந்த நேரத்துல ஏன் அங்க நின்ன என்று பாதிக்கப்பட்டவர்களையே குறை கூறக்கூடிய ஒரு நிலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை எந்த காலத்திலும் அவர்கள்தான் நம்முடைய கொள்கை எதிரிகள் என்பதை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நமக்கு யார் எதிர்காலத்தை உருவாக்கி தரக்கூடியவர்கள், யார் நம்முடைய எதிர்காலத்தை அழிக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு கருத்தரங்கம் தான் இந்த கருத்தரங்கம். இதை நீங்க ஒரு நிச்சயமா பயனுள்ளதாக அதன் பயனடைந்து வீட்டுக்கு போகும்பொழுது சில தெளிவுகளோடு செல்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.